மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். மேஷ ராசிக்கு இது நாள் வரை நிறைய பிரச்சனைகளையும் துன்பத்தையும் கொடுத்து கொண்டிருந்த அந்த ஏழரை சனியை இப்பொழுது குரு பார்க்க இருக்கிறார். அப்போ அந்த ஏழரை சனியுடைய நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் நம்மை விடுகிறது என்றுதான் அதன் அர்த்தம். இது நாள் வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தில் நமக்கு ஒரு நல்லது நடக்காதா, இவர் மூலம் நமக்கு நல்லது நடக்காதா, யாரையாவது போய் பார்த்தால் அதன் மூலம் நமக்கு ஏதாவது ஒரு பிளஸ் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். பலரை நாடிக்கொண்டிருந்தார்கள், ஒரு மாதிரி ஊசலாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இவர்களது ராசியாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி என்பதால் இனிமேல் இந்த நவம்பர் மாதத்தில் இவர்கள் யாரிடமும் போய் எதையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். இதற்கு மாறாக மற்றவர்கள்தான் இவர்களை தேடி வந்து அவர்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை சாதித்துக் கொள்வார்கள். ஸோ மேஷராசிக்காரர்கள் ராசி அதிபதி செவ்வாய் அப்படின்னாவே ஒரு கெத்து, ஒரு கம்பீரம், ஒரு அட்மின்னு. நாம் யாரிடமும் எதற்கும் எந்த சூழ்நிலையிலும் போய் நிற்க வேண்டாம். மாறாக நாம் தான் மற்றவர்களுக்கு எடுத்து கொடுப்பவர்களாக இருக்க போகிறோம் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இவர்களுக்கு வந்துவிட்டது.